Welcome to Sri Vinayaka real estate channel. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது 2 ஏக்கர் 60 சென்ட்டுங்க பட்டா நிலம். இந்த நிலம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, நாமக்கல் மாவட்டத்திலேருந்து திருச்சி மாவட்டம் செல்லும் சாலை தொட்டியத்துக்கும் பக்கத்தில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குங்க. இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னாக்கா 2 ஏக்கர் 60 சென்ட்டும் கார்னர் பிட்டு அமைஞ்சிருக்கு. அதாவது தெற்கு பக்கம் தார் சாலை, மேற்கு பக்கம் தார் சாலை, இரண்டு பக்கம் தார் சாலை வசதியோடு அமைஞ்சிருக்குங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா இதில் வந்து பாருங்கள், இது ரோடு பேஸுங்க. கொஞ்சம் சற்று பராமரிப்பு குறைவாக இருக்குது. பாருங்கள், டபுள் சைட் ரோடு வசதியோடு அமைஞ்சிருக்கு. நல்ல இடம். இது மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 to அதிகபட்சம் 1.5 கிலோமீட்டருக்குள்ளே வரும். ஃப்யூச்சரில் ஒரு நாளைக்கு நம்ம வந்து ஃப்ளாட்டு மனைகள் எதனா அமைக்கணுன்னா கூட இந்த இடத்துல அமைக்கலாங்க. ஏன்னா மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கமாக இருக்குது. மற்றபடி இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏலைக்கு வாழை போட்டிருக்காங்க. அவர் வந்து லேண்ட் ஓனர் கொஞ்சம் சரியாக பராமரிப்பு பண்ணாமல் விட்டுட்டு தான் சொல்கிறாங்க. அதாவது இப்போ எலெக்ஷன் டைமில் அதனால் கொஞ்சம் பராமரிப்பு குறைவாக இருக்குது. தண்ணீர் இருக்குங்க. தனி கிணறு, Free EB service வசதியோடையே இருக்குது. அது மாதிரி போர் வசதியும் இருக்குங்க. மற்றபடி காப்பில் உள்ள தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா ஒரு 20-25 தென்னை மரங்கள் இருக்குது. அது இல்லாமல் சின்ன கன்றுகளும் இருக்குங்க. இது அந்த நிலத்தில் உள்ள வாழை தோட்டம் தான். அது ஏலக்காய் போட்டிருக்காங்க. இது நல்ல ரேட்டுக்கு போகுங்க. ஒரு கிலோ 50 ரூபா 60 ரூபா அந்த ரேஞ்சுக்கு போகும். நல்லா பராமரிப்பு பண்ணோம்னா அருமையான வருமானமும் கூட கிடைக்கும். இதில் பாருங்கள். மற்றபடி இடம் பார்த்திங்கனாக்க, அதாவது குபேர மூலையிலேருந்து கணக்கெடுத்தோம்னா ஈசானிய மூலை சற்று நீண்ட மாதிரியே இருக்குது. அதே மாதிரி கிணறு பார்த்திங்கனாக்கா ஈசானிய மூலையிலேயே அமைஞ்சிருக்குங்க. மற்றபடி தோப்பு ஓரளவுக்கு இருக்குது. ஆனால் கொஞ்சம் பராமரிப்பு கொஞ்சம் பண்ணணும்னா இதே மரத்தை நல்லா வளர்த்தி சூப்பராக ஒரு வருமானம் கூட எடுத்துடலாம். அந்த மாதிரி இருக்குங்க. டோட்டல் 2 ஏக்கர் 60 சென்ட்டு. உங்களுக்கு ரேட்டு பார்த்திங்கன்னா ரீசனபுளாக சொல்லியிருக்காங்க. மொத்த விலை 85 லட்ச ரூபாய் விலை சொல்லியிருக்காங்க. 2 ஏக்கர் 60 சென்ட்டும் சேர்த்து. அது வந்து ஃபிக்ஸட் ரேட்டு இல்லை. கொஞ்சம் ஓனர்கிட்ட நேரடியாக உட்கார்ந்து பேசி ஃபைனல் பண்ணி நல்ல முறையில் ஃபைனல் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இதெல்லாம் இளங்கன்றுகள் பக்கத்துலலாம் வச்சுருக்கு. மற்றபடி இடம் பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் எல் ஷேப் மாதிரி இருக்கும். அதாவது குபேர மூலையிலேருந்து ஈசானியம் சற்று நீண்ட மாதிரி இருக்கும். அது மாதிரி இந்த லேண்டினுடைய அக்னி மூலையில் ஒரு டிரான்ஸ்ஃபார்மம், அதாவது பார்டர்லேயே ஓரமாகவே வரப்பு ஓரமாகவே ஒட்டி அமைச்சிருக்காங்க. அதனால் அது ஒன்று இருக்குது இதில். மற்றபடி இடம் பார்த்திங்கனாக்கா நல்ல அமைப்பாகவும் இருக்குது. போக்குவரத்துக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. அதாவது மெயின் ரோட்லேருந்து நமக்கு அதிகபட்சம் 1.5 கிலோமீட்டர் சொல்லியிருக்கோம், அதுக்குள்ளே தான் வருங்க. அதனால் ஒரு 2 மினிட்ஸில் மெயின் ரோட்லேருந்து நம்ம இந்த லேண்டுக்கு ரீச் ஆகிடலாங்க. மற்றபடி இடம் ஓரளவுக்கு சமமாகவும் இருக்குது. பாருங்கள், ரொம்ப மேடும் பள்ளம் ஒன்றும் கிடையாது.
பாருங்கள், பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இடம் பிடிக்குது அப்படின்னா கால் பண்ணுங்கள். நேரடியாக போய் சைட் விசிட் பார்க்கலாம். அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம கண்டினியூ அடிக்கடி வீடியோக்கள் அப்லோடு பண்ணிக்கிட்டே இருப்போம். அதனால் உங்களுக்கு பிடிச்சமான இடம் வரும்போது உடனே நம்ம வாங்கிக்கலாம். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி சேஃபாக வச்சுக்கோங்க. மற்றபடி நம்மகிட்ட நிறைய நிலங்கள் இருக்குது. அதாவது விவசாய நிலங்கள் பார்த்திங்கனாக்கா நிறைய இருக்குது. உங்களுக்கு என்ன பட்ஜெட்டில் வேணாலும் வாங்கிக்கலாங்க. அது மாதிரி இருக்குது. பாருங்கள், பார்த்துட்டு கூப்பிடுங்க. மற்றபடி இது வந்து பார்த்திங்கனாக்கா நாமக்கல்லேருந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 25 கிலோமீட்டர் தொலை வரலான்னு நினைக்கிறேன். ஒரு அப்ராக்சிமேட்டாக தான் சொல்லியிருக்கோம். அவ்வளோதான் டிஸ்டன்ஸ் வரும். அதனால் நாமக்கல்லேருந்து போகிறவங்களுக்கும் இது கொஞ்சம் பக்கமாகவும் இருக்கும். அதே மாதிரி மெயின் ரோட்டுக்கும் பக்கம். பாருங்கள், பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். அது மாதிரி நம்மளுடைய வியூவர்ஸ் தான் யாராவது லேண்டு விற்கணும் அப்படின்னாலும் கால் பண்ணுங்கள். நம்ம நேரடியாக வந்து சைட் விசிட்டிங் பார்த்துட்டு நமக்கு நல்ல முறையில் விற்பனை செய்து கொடுத்துடலாம். அது மாதிரி இந்த தோட்டத்தில் உள்ள கிணறு தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. பாருங்கள், தண்ணீர் வந்து ஆல்ரெடி நல்லாவே இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த தோட்டத்துக்கு போதுமான அளவுக்கு நீர் வசதி இருக்குது. அது இல்லாமல் செப்பரேட் போர் ஒன்று இருக்குது. நம்ம அந்த போர் எடுத்து விட்டு இதில் தண்ணி ஸ்டோரேஜ் பண்ணி நல்ல முறையில் பாய்ச்சிக்கலாம். அதனால் தண்ணீர் ப்ராப்ளம் இல்லை. தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்க, எங்களுக்கு நாமக்கல்ல கொஞ்சம் பக்கமாக ஒரு 20-25 கிலோமீட்டர் இருந்ததுன்னா பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்களாம் பாருங்கள், இது இடம் பிடிக்குதான்னு பாருங்கள். பிடிச்சிருந்தால் மட்டும் கால் பண்ணுங்கள். நேரடியாக போய் சைட் விசிட் பார்க்கலாங்க. பார்த்துட்டு ஓனர்கிட்ட டைரெக்டாக நீங்களே விலை பேசிக்கோங்க. மற்றபடி வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸு, சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கால் பண்ணுங்கள். நம்ம கிளியர் பண்ணி கொடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.